ஈரோட்டில் மக்களை தேடி மாநகராட்சி சார்பாக சொத்து வரி விதிப்பு சிறப்பு முகாம். ஈரோடு வீரப்பன்சத்திரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினேழு மற்றும் இருபத்து மூன்றாவது வார்டில் மக்களை தேடி மாநகராட்சி சார்பில் சொத்து வரி விதிப்பு சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் பொதுமக்களுக்கு மாநகராட்சியால் வழங்கப்படும் சேவைகளை எளிமைப்படுத்தி வழங்கும் பொருட்டு தாங்கள் வசிக்கும் பகுதிக்கு மாநகராட்சி அலுவலர்கள் நேரடியாக வருகை தந்து சொத்து வரி, காலியிட வரி, சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு மற்றும் பாதாள சாக்கடை இணைப்பு பெயர் திருத்தம் ஆகிய சேவைகளை பொதுமக்களுக்கு உடனுக்குடன் ஏற்படுத்தி கொடுக்க இந்த முகாம் நடைபெற்றது. இதில் ஈரோடு மேயர் நாகரத்தினம் சுப்பிரமணியம் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று முகாமை துவக்கி வைத்தார். உடன் ஈரோடு மாநகராட்சி உதவி ஆணையர் சரோஜா தேவி, சுகாதார ஆணையாளர் தங்கராஜ், உதவி செயற்பொறியாளர் திருமூர்த்தி, துணை மேயர் வே செல்வராஜ், மண்டல தலைவர் பி கே பழனிசாமி, மாமன்ற உறுப்பினர்கள் பதினேழாவது வார்டு மல்லிகா நடராஜன், இருபத்தி மூன்றாவது வார்டு சுகந்தி தங்கமணி, வீரப்பன் சத்திரம் பகுதி திமுக செயலாளர் வி சி நடராஜன், ஈரோடு மாநகர திமுக செயலாளர் மு சுப்பிரமணியம், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.